புரோ கபடி லீக்கில் அஞ்சாவது ஆட்டத்தில் தமிழ் தலைவாஸ் அணியும் யூ மும்பா அணியும் மோதினாங்க. இந்த ஆட்டம் ஆரம்பம் முதலே பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆரம்பத்துலேருந்து ஆதிக்கம் செலுத்திய தமிழ் தலைவாஸ் அணி கடைசி நேரத்தில் மேட்சை கையிலேருந்து கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா யூ மும்பா அணி முப்பத்தாறுக்கு முப்பத்தி மூணு அப்படிங்கிற கணக்கில் வெற்றி பெற்றாங்க. இந்த ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் அர்ஜுன் தேஷ்வால் அவரோட சூப்பர் டென்னை பதிவு பண்ணார் தமிழ் தலைவாஸ் அணிக்காக. அதே மாதிரி இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார் அவருமே வந்து அவரோட ஹைஃபையை வந்து பதிவு பண்ணியிருந்தார். அருமையாக விளையாடிருந்தாலும் இந்த ஒரு தோல்வி மூலமாக அவங்க ஒரு பாடம் கற்றுருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நல்லா விளையாண்டுருந்தாங்க. கடைசியில் ரிசல்ட்டுங்கிறது வந்து மாறி இருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஆட்டம் பெங்கால் வாரியர்ஸ்க்கும் ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கும் நடந்துச்சு. இந்த ஆட்டத்தில் ஒன் சைட் மேட்சாக போச்சுன்னே சொல்லலாம். பெங்கால் வாரியர்ஸ் அணி ஐம்பத்தி நாலுக்கு நாற்பத்தி நாலு அப்படிங்கிற கணக்கில் ஹரியானா ஸ்டீலர்ஸை தோக்கடிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தேவாங் வந்து அவரோட ஒரு செலிப்ரேஷன் மூலயமா ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த சீசன் ஃபைனலில் தேவாங் வந்து ஹரியானா ஸ்டீலர்ஸ்கிட்ட தான் தோற்றுருந்தார். அப்போது ஜெய்தீப் வந்து உள்ளே போய் அந்த செலிப்ரேஷன் பண்ணியிருந்தார். அந்த செலிப்ரேஷனுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக அதை பண்ணியிருந்தார். இதை பற்றி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயும் பேசியிருந்தாங்க. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசும்போது தேவாங் வந்து ஒரு சின்ன பையன், அவன் ஒரு நல்ல ரைடர், அதனால் அவன் இந்த மாதிரி இருக்கிறது வந்து தப்பு இல்லை, ஆனால் இதுக்கு வந்து அவங்ககிட்ட கோப்பையை வின் பண்ணிட்டு வந்து பேச சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி மன்பிரீத் பேசியிருந்தார். அதுக்கு வந்து பதிலடி கொடுக்குற விதமாக தேவாங்கும் வந்து நாங்கள் வந்து ஒரு கை கோப்பைக்கு மேலே வச்சுட்டு தான் இருந்தோம், நாங்கள் வந்து போன தடவை விட்டுருந்தாலும் இந்த தடவை விட மாட்டோம், கண்டிப்பாக அதை தட்டி தூக்குவோம் அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுத்துருக்காரு. என்ன நடக்க போகுதுங்கிறதெல்லாம் பொறுத்திருந்தால் பார்க்கணும். இதே மாதிரி இன்னும் பரபரப்பான ஆட்டங்கள்லாம் காத்துக்கிட்டே இருக்குது. அதோட அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.